நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே.
ஹாய், என்னோட பேர் ஐஸ்வர்யா. உங்க பேர் என்ன? என்னோட பேர் நிஷா. அப்படியா, நிஷாவா? அப்ப அவர்கிட்ட நீங்க சக்தின்னு சொன்னீங்க. சக்தின்னு கூப்பிடுவாங்க, நிஷான்னு கூப்பிடுவாங்க, ரெண்டுமே கூப்பிடுவாங்க. ஓ அப்படியா, சரி ஓகே நிஷா. நீங்க எங்க போறீங்க இப்போ? நான் வந்து கோச்சிங் கிளாஸ் போயிட்டு இருக்கேன். ஓ, நீங்க கோச்சிங் கிளாஸ் போறீங்களா? நானும் அங்கே தான் போயிட்டு இருக்கேன். ஓ அப்படிங்களா, சரி சரி. எனக்கு வழி தெரியாது, கொஞ்சம் காமிக்கிறீங்களா? ஓ ஷியோர், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி போவோமா? அதெல்லாம் வேண்டாம், பக்கம் தான், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான், நடந்து போனால் வந்துடும். அப்படிங்களா, ஃபைவ் மினிட்ஸ் தானா? ஆமாம் ஆமாம், வாங்க நடந்தே போவோம். ஆமாம், நீங்கள் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தீங்கல்ல, அவர் யாரு? அவரா? அவரை பற்றி நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். ஆ ஓகே, சரி வாங்க போவோம்.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே.
ஹலோ சக்தி, சக்தி, சக்தி கேக்குதா?
சொல்லுங்க. நான் உங்களை வர வேண்டாம் தானே சொன்னேன், நீங்கள் ஏன் வந்தீங்க?
நான் உங்க பின்னாடி வராம வேற யார் வருவா?
ஹலோ மிஸ்டர், நீங்கள் தயவுசெய்து போறீங்களா?
இவங்க யார், உங்க ஃப்ரெண்டா?
ஆமாம், இவன் என்னோட ஃப்ரெண்டு தான்.
ஹாய், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
உங்க பேர் என்ன தெரிஞ்சுக்கலாமா?
என்னோட பேர் தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
சும்மா தெரிஞ்சுக்கலாமேன்னா.
உங்களுக்கு தேவையில்லாதது.
ஓய், என்ன உன் ஃப்ரெண்டு ரொம்ப ஓரம் போயிட்டு இருக்காங்க?
ஆமா, அவ அப்படிதான் போவா.
ஓ, அப்ப நீயும் அப்படிதான் போவியோ?
தேவைப்பட்டா அப்படி போக வேண்டியதுதான்.
சரி ஓகே, நீ எங்க போற?
கோச்சிங் கிளாஸ் போறேன்.
அப்படியா, என் ஃப்ரெண்டு கூட அங்கதான் வரான்.
ஓகே
எத்தனை மணிக்கு திரும்பி வருவ?
மிஸ்டர், நீங்க ஏன் அதெல்லாம் கேக்குறீங்க?
நான் அவளோட ஃப்ரெண்டு, நான் கேட்காம வேற யார் கேட்பா? ஒரு சின்ன ரெக்வஸ்ட்,
என்னன்னு சொல்லுங்க.
நீங்க கொஞ்சம் முன்னாடி போறீங்களா?
எதுக்கு என்ன முன்னாடி போக சொல்றீங்க?
இல்லை, இவங்க கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
ஓகே ஐஷு, நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேன். ஓகே ஐஷு, நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி நடந்து வரேன். அதுக்காக ரொம்ப தூரம் போகாதீங்க, சும்மா ஸ்டெப் எடுத்து வைங்க, ஃபைவ் மினிட்ஸ் தான் வந்துடுறேன். இவர் என்னோட ஃப்ரெண்டு தான். ஓ அப்படியா, சரி ஓகே, பேசிட்டு வாங்க.
ஓய்,
என்ன இப்பதான் வாங்க போங்க பேசுனீங்க, அதுக்குள்ள ஓ எங்கிறீங்க?
எனக்கு பிடிச்சவங்க நான் அப்படிதான் சொல்லி கூப்பிடுவேன்.
எனக்கு பிடிக்காதவங்க நான் எப்படி தெரியுமா கூப்பிடுவேன்?
எப்படி கூப்பிடுவீங்க?
வாடா படம் கூப்பிடுவேன்.
ஓகே, கூப்பிடுங்க. உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
என்ன கேட்குறீங்க?
அந்த கார்டனில் யார் ரோஸ் வச்சுட்டு போனது?
எந்த கார்டன்?
நடிக்காத.
நடிக்கிறேனா?
ஆமா, நடிக்கிற.
நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு புரியல.
அப்படியா? ஒரு நிமிஷம்.
இது என்ன புதுசா இருக்கு?
நடிக்காத என்ன?
சரி, இதை என்கிட்ட காமிக்கிறீங்க?
இந்த ரோஸ் நீ தானே வச்சுட்டு போனா?
நான் வச்சுட்டு போறேனா? நீங்க என்ன சொல்றீங்க? நான் எப்படி வச்சுட்டு போக முடியும்?
சரி, நீ வைக்கல, அப்ப யாரை வச்சாலும் நான் அவங்கள தேடி போறேன்.
போங்க.
ஓய் சக்தி,
நம்ம வச்சுட்டு போன ரோஸ் இவட்ட கரெக்டா கிடைச்சிருக்கே. எஸ்,
சக்தி, கொஞ்சம் திரும்பி பாக்குறீங்களா?
சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
என்னோட பேர் யுவன்.
ஓ நைஸ்.
பேர் பிடிச்சிருக்கா?
யா, பிடிச்சிருக்கு. எங்க வீட்டோட டாக் நேம் கூட யுவன் தான்.
அப்படியா? ஓ, உங்க வீட்டில் டாக்லாம் இருக்கா? நான் கேட்ட கேள்விக்கு நீ இன்னும் பதில் சொல்லவே இல்லையே.
என்ன சொல்லணும்?
இந்த ஃப்ளவர் யார் வச்சுட்டு போனது?
அது எனக்கு தெரியாது.
உண்மையாவே உனக்கு தெரியாதா?
ஆமா,
அப்படின்னு இதை தூக்கி போடுறேன். யாரை வச்சுட்டு போவே இதுக்கு நான் இவ்வளோ நாளாக வச்சுட்டு இருக்கணும்? தூக்கி போட்டு வேலை முடிஞ்சுது.
தூக்கி போடுங்க.
ஓகே, சரி, ஓகே, நான் தூக்கி போடுறேன். நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போகலாம். ஹலோ சக்தி, நீங்கள் ஏன் நீங்கள் ஏன் நிற்கிறீங்க? போங்க. ஹே, என்ன ஒரு மாதிரியா இருக்கு முகம்?
நீங்க ஏன் ஃப்ளவர் கீழே தூக்கி போட்டீங்க?
நீ தானே சொன்ன நான் வைக்கலன்னு. அப்போ நீ வைக்காத பூ எனக்கு எதுக்கு? அதனால நான் கீழே தூக்கி போட்டேன்.
உங்களுக்கு தெரியுமா, அந்த பூ நான் தான் வச்சுட்டு போனேன்.
எப்பா, ஒரு வழியா உண்மையை வர வைக்கிறதுக்குள்ள என்ன பாடுபட வேண்டியதா இருக்கு.
நீங்க ரொம்ப சீட்டிங்.
ஆமா, சீட் பண்ணாதானே உண்மையை வர வைக்க முடியுது. உண்மையை சொல்லுன்னு சொன்னா சொல்ல மாட்டே இல்ல. இந்த பூவை நீ தானே வச்சுட்டு போனா?
ஆமா, நான் கிளாஸுக்கு போறேன்.
ஹே சக்தி, சாரி,
எதுக்கு சாரி கேக்குறீங்க?
இந்த பூவை தெரிஞ்சே கீழே தூக்கி போட்டதுக்கு.
It's okay.
என்ன பிடிச்சிருக்கா? என்ன பிடிச்சிருக்கான்னு கேட்டேன், பதிலே சொல்லல.
பிடிச்சிருக்கு.
அடுத்தது எப்போ மீட் பண்ணலாம்?
கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வீக் இதே டைம் இதே ட்ரெயினில் தான் நான் வருவேன்.
உங்க வீடு எங்க இருக்கு?
எங்கள் வீடு சொல்ல மாட்டேன்.
ஏ, சொல்லிட்டு போ.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.